பூந்தமல்லி Porur வழித்தடத்தில் ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ ரயில் மூன்றாம் கட்ட சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நடைபெற்றது. சென்னை பூந்தமல்லியிலிருந்து Porur வரை ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ ரயிலின் முதல் மற்றும் இரண்டாம் கட்ட சோதனை ஓட்டம் வெற்றி பெற்றது. இதனைத் தொடர்ந்து மூன்றாம் கட்ட சோதனை ஓட்டமானது நடைபெற்றது. ஒன்பது புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு சோதனை ஓட்டம் நடைபெற்ற நிலையில் ஐம்பது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்திற்கு மெட்ரோ ரயில் இயக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மெட்ரோ ரயில் மூன்றாம் கட்ட சோதனை ஓட்டமானது வெற்றிகரமாக நடைபெற்றது. இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த மெட்ரோ ரயில் நிர்வாக இயக்குநர் சித்திக், பூந்தமல்லியிலிருந்து Porur வரையிலான ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ ரயில் சேவையானது இந்த ஆண்டு டிசம்பர் மாத இறுதிக்குள் தொடங்கப்படும் என தெரிவித்தார்.
ஒரு ஆள் ஆள் டிரைவர் மாதிரி, டிரைவர் சொல்ல முடியாது, ஒரு ஆள் வந்து அதை வாட்ச் பண்ணிட்டு ஆப்ரேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக ஒரு நம்ம அந்த சிஸ்டம் வந்து மேலே கான்ஃபிடன்ஸ் அவங்க டெவலப் பண்ணதுக்கப்புறம் அதை விட்ரா பண்ணுவாங்க. பண்ணிட்டு கம்ப்ளீட்டாக ஓட்டுநர் இல்லாமல் செயல்படுத்தப்படும். நாங்கள் இந்த வழித்தடம் வந்து வருகிற டிசம்பர் மாதத்தில் ஆஸ் பிளான் நாங்கள் செல் கமிஷன் பண்ணுறதுக்கு நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கோம்.